இப்போ நான் ஒரு ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சர் பண்ணுறேன். அதுக்கு வுட்டுக்கு, வார்னிஷுக்கு, நெயில்ஸுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே டேக்ஸ் பே பண்ணுறேன். இந்த டேக்ஸ் வந்து எனக்கு கிரெடிட் வரும். ஏன்னா ஃபைனல் ப்ராடக்ட் டேக்ஸ் வரும்போது நான் இதில் வந்து நான் ஆல்ரெடி இவ்வளோ டேக்ஸ் பே பண்ணியிருக்கேன், இது எனக்கு கிரெடிட் கொடுங்க, அதனால வந்து நான் எனக்கு அது கிரெடிட் கொடுங்கன்னு சொல்லி நம்ம வாங்குறோம். இதுதான் டேக்ஸ் கிரெடிட்ஸ் சொல்கிறோம். ஆனால் இந்த டேக்ஸ் கிரெடிட்ஸ் நம்ம நினைக்கிறோம் ஓன்லி 2 ஸ்லாப்ஸ் தான் இருக்குன்னு சொல்லி, உண்மையாக 45 ஸ்லாப்ஸ் இருக்குங்க. ஒரு எக்கச்சக்கமான எக்ஸம்ஷன்ஸ். ஒரே ப்ராடக்ட்டுக்கு ஜியாகிரபி வைஸ் நாமன்கிளேச்சர்னா இந்த பேர் வந்து வித்தியாசமாக இருக்கும் ஒரு ஒரு இடத்துல. அதனால ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு டேக்ஸ் பே பண்ண வேண்டியதாக வருது. இப்போ நீங்கள் வந்து சிக்கின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு நினச்சிங்க. சிக்கின்றது நம்ம கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய்க்கு 5%, ஆனால் பாயில்டு ஸ்வீட்ஸுக்கு 12%. கடலை மிட்டாய் பாயில்டு ஸ்வீட்டா இல்லைன்னா இது பாயில்டு ஸ்வீட் தானே? நம்ம வந்து கடலை மிட்டாய் பண்ணும்போது பாயில் பண்ணி தானே பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு 12%ஆ 5%ஆன்ற Confusion இன்னும் இருக்கு. அதனால இதே சிக்கி நான் வந்து வேற இடத்துல உருண்டையாக மாற்றி நான் பண்ணேன்னா அதுக்கு 12% டேக்ஸ் போடுறாங்க. பர்ஃபிக்கும் இந்த உருண்டையா இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?